ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம. தன்னம்பிக்கை ஒரு உறுதி வேண்டும். அந்த உறுதி தருவது ஆசான் அகத்தீசன். உடல் ஆரோக்கியம் தருவது ஆசான் அகத்தீசன். வறுமையில வாழ்வு தருவது அகத்தீசன். மரணமில்லா பெருவாழ் தருவது அகத்தீசன். வாசி வசப்பட செய்வது அகத்தீசன். மும்மல கூட்டத்தை நீக்குவது அகத்தீசன். எல்லா வல்ல அகத்தீசன் அல்ல ஞானிகள் 9 கோடி ஞானிகள் இருக்கிறார்கள். 9 கோடி ஞானிகளும் ஆசான் அகத்தீசன் திருவடியை பூஜை செய்திருக்கிறார். யாரை வணங்கினாலும் அவர்கள் எல்லா சொன்னவர் தான் வணங்கணும். நீங்கள் எல்லாத்தையும் வணங்கிடாதீங்க. சித்தான் சொன்னார், சித்தம் தெளிந்து சிவமானவர் எல்லோருக்கும் கொத்தடிமையான குடி நான் பராபரன்னு சொன்னார். சித்தம் தெளிந்தவர்கள் யார்? சித்தம் என்பது அறிவு அல்லது மனம். அவர் தெளிவு பெற்றிருப்பார். மாசு மன மாசு இருக்கார். உடல் மாசு காரணமாக மன மாசு வரும். மன மாசு காரணமாக சித்தம் மாசுபடும். சித்தம் தெளிந்து சிவமானவர்கள். அப்போ சித்தம் தெளிந்தவர்கள் ஞானிகள். அவர்களை பூஜை செய்து பெறுதற்கரிய மாட பிறவி அது கிடைக்க ஞானம். வறுமையில்லா வாழ்வு வேணுமல்லவா? கடனில்லா வாழ்க்கை வேணுமல்லவா? உடல் ஆரோக்கியம் வேணும் அல்லவா? துன்பத்தை கண்டு அஞ்சா நெஞ்ச வேணும் அல்லவா? அதெல்லாம் அடிப்படை. துன்பத்தை கண்ட சொந்த வீடு வேண்டும். கடன் சுமை இருக்கக்கூடாது. உடல் ஆரோக்கியம் இருக்க வேண்டும். மனைவி மக்கள் நல்லபடி இருக்க வேண்டும். தொட்டோ தொடங்க வேண்டும். தொட்டோ தொடங்குவதற்கு ஆசி வேண்டும். தொட்டோ தொடங்க எதை தொட்டாலும் வெற்றி பெற வேண்டும். குறை இருக்கக்கூடாது வாழ்க்கையில், அச்சம் இருக்கக்கூடாது. அப்போது ஒரு செல்வம் பெருக வேண்டும், உடல் ஆரோக்கியம் இருக்க வேண்டும், குடும்பத்தை ஒற்றுமை இருக்க வேண்டும், பண்புட புத்திரப்பாக்க வேண்டும், நல்ல நட்பு வேண்டும். எதை முன் செய்த வினை காரணமாக துன்பம் வந்தாலும் அஞ்சாத மனம் வேண்டும். அதுக்கு எல்லாம் தருவது அவர்கள் தான் தருவார். எதை வேணுமானாலும் தருவார்கள். எதை விரும்புகிறியா கேட்பான். அதான் அவங்க சொல்லுவாங்க, எதை விரும்புகிறாய்? இதுவும் வேண்டும் அதுவும் வேண்டும். எதை வேணும்னா இல்லறமும் சிறக்க வேண்டும், நான் அடியின் ஜென்மத்தை கடைத்தேற்ற வேண்டும், அதுக்கு உன் திருவருள் வேண்டும். இப்படி கேட்க வேண்டும். தினமும் திருவடி பூசி தாசி பெற நீரே எனக்கு அருள் செய்ய வேண்டும். முதல் வேண்டுகோள். தினமும் திருவடி பூசிப்பதற்கு உன் ஆசை வேண்டும். உன் ஆசை இல்லாமல் உன் திருவடி பூசிக்க முடியாது. உன் திருவுருள் துணை கொண்டே உன் ஆசை பெற வேண்டும். ஆகவே தினமும் திருவடி பூசித்து அடியன் ஜென்மத்தை கடை தேற்ற வேண்டும். ரகசியமாக கேட்கணும், வெளியே கூடாது. ஜென்மத்துக்கு தடை தேற்ற விரும்புபவன் ஆரவாரம் செய்ய மாட்டான். தேர் வரையில், ஒரு எல்லைக்கு வரும் வரையில் அடக்கமாக இருக்க வேண்டும். அடக்கம் அமரர்கள் உய்க்கும், அடங்காமல் யாரும் உய்த்து விடுனா. அப்போ அடக்கத்தை மனசில் வந்து வெளியே தெரியக்கூடாது. இவன் யார், இவன் யாருன்னு வெளியே தெரியாமல் ரகசியமாக கேட்க வேண்டும். என்ன கேட்க வேண்டும்? அடியேன் ஜென்மத்தை அடியேன் சிந்தையில் சார்ந்து என்னை என் சிந்தையில் சார்ந்தது என்னை வழிநடத்தி செல்ல வேண்டும். எப்போதும் சிந்தனையாக இருக்கும். நீரே எனக்கு உணர்த்த வேண்டும். உன் திருவடி பூசிப்பதற்கு நீ எனக்கு அருள் செய்ய வேண்டும்.